Taste Daily. Taste the Daily.
சனாதன கருத்துக்கள் அரசு பள்ளிகள்ல போதிக்கப்படுறது ஒரு தவறான ஒரு விஷயம். அது பல்வேறு இயக்கங்கள், பல்வேறு அரசியல் தலைவர்கள் அதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அது எதனால் நடந்தது, யாரால் அது அனுமதிக்கப்பட்டது என்பதற்குண்டான விசாரணை கண்டிப்பாக நடைபெற வேண்டும். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நான் பெரிதும் மதிக்கும் அன்பு சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை பொறுத்தவரை ஒரு சிறப்பாக, மிக சிறப்பாக செயல்படும் ஒரு அமைச்சர். அவருக்கு அவரின் கவனத்திற்கு கண்டிப்பாக இது போய் சேர்ந்திருக்கும். கண்டிப்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நடவடிக்கை எடுப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு நூறு சதவீதம் உண்டு.
தொழில் தொழிற்சாலை வேலை கொடுப்பதற்காக முதலமைச்சர் வந்து வெளிநாடு பயணம் மேற்கொண்டு இதை பத்தி எப்படி பாக்குறீங்க?
கடந்த கடந்த காலங்களிலும் கூட ஆட்சி பொறுப்புக்கு வந்தது பின் ஜப்பான், ஸ்பெயின் போன்ற நாடுகளுக்கு சென்று தமிழ்நாட்டுக்கு கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான கோடிகளில் முதலீடுகளை நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கொண்டு வந்துள்ளார். சென்னையில் குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட், உலக முதலீட்டாளர்களின் சந்திப்பு மாநாடு அது நடைபெற்று கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கு பத்து லட்சம் கோடி முதலீடுகள் கொண்டு வரப்பட்டன. அதில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது விழுக்காடு இன்று செயல்பாட்டுக்கு வந்ததாக எனக்கு தகவல் வந்தது. முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அமெரிக்காவிற்கு கிட்டத்தட்ட இரண்டு வார சுற்றுப்பயணம் சென்று அங்கு இருக்கின்ற முதன்மையான நிறுவனங்கள் மைக்ரோசாப்ட், கூகுள், ஆப்பிள், பேபால் போன்ற பல நிறுவனங்களுடன் அது அதன் அதிகாரிகளை சந்தித்து தமிழ்நாட்டில் சென்னையில் மட்டுமல்லாது கோவை, மதுரை போன்ற நகரங்களிலும் முதலீடுகளை கொண்டு வருவதற்கு உண்டான முயற்சியை அவர் எடுத்துள்ளார். இன்றைய காலை செய்தியில் ஒரு பன்னாட்டு நிறுவனம், அமெரிக்காவை சார்ந்த நிறுவனம் இரண்டாயிரம் கோடி முதலீடை முதலீடை செய்வதற்குண்டான எம்ஓயு, மெமராண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அதில் கையெழுத்திட்டுள்ளனர். அவருடைய இந்த அமெரிக்க பயணம் தமிழ்நாட்டிற்கு முதலீடுகளை கொண்டு வந்து அதன் மூலம் பல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கிடும் இந்த முயற்சி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளது என்பதை இந்த பிரஸ் மீட்டில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
தொடர்ந்து தொடர்ந்து நிறைய தொழிற்சாலைகள் மூடக்கூடிய சூழ்நிலை நம்முடைய பழைய நாங்களே ஒரு பூங்கா போட்டு கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆச்சு. ஆனா இந்த தொழிற்சாலை வந்து அவங்களுக்கு தேவையான மின்சாரம் கொடுக்கல, தண்ணீர் கொடுக்கல. இந்த தொழிற்சாலை எல்லாம் நம்ம கூட்டிட்டு போறது இந்த தொழிற்சாலை.
சகோதரர் கேள்விக்கு பதில் சொல்லணும் நானு. அவர் என்ன சொல்ல சொல்லியிருக்கிறாருன்னா, ஏற்கனவே தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய பல தொழிற்சாலைகள் மூடிட்டு இருக்கும் பொழுது அதை அந்த தொழிற்சாலை இயங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது புதிய அந்த முதலீடுகளை கொண்டு வர என்ன பயன்? இருக்கிற தொழிற்சாலை இன்னைக்கு நிறைய மூடி மூடி இருக்காங்களாங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, திருச்சி நாடாளுமன்ற தொகுதி பிரச்சாரத்தின் பொழுது அந்த திருச்சி தொகுதியில் உட்பட்ட பல பகுதியில் நான் நான் வாக்குகள் கேட்டு போகும் பொழுது பல தொழிற்சாலைகள் மூடப்பட்டதை நான் கண்கூடாக நான் கண்டேன். அது எல்லாம் பார்த்தீங்கன்னா heavy engineering industries, boiler, turbine போன்ற ஹெவி இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸ். இந்த ஹெவி இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸ் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து கோல் பேஸ்ட் கோல் பேஸ்ட் அதாவது நிலக்கரியை வைத்து ஒளி அதை ஒரு முதலீட்டாக வைத்து அதை வந்து அதுல இருந்து மின்சாரத்தை தயாரிக்கக்கூடிய இது வந்து இன்னைக்கு குறைஞ்சிட்டே வரும். உலக நாடுகள்ல குறைஞ்சிட்டு இருக்கு. இந்தியாவிலேயே சமீபத்துல அதுக்குண்டான இது குறைஞ்சதுனால அந்த பாய்லர், டர்பைன் அந்த இண்டஸ்ட்ரி பொறுத்த ஒரு ஒரு பின்னடைவு ஏற்பட்டது. அது இல்லாம இந்த கோவிட் ரெண்டு வருஷம் கூட இதனால பொறுத்த வரைக்கும் அந்த இண்டஸ்ட்ரீஸ் திருச்சியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே இந்த ஹெவி இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸ் தான் அங்க இருக்கிறாங்க. அதை சார்ந்த பல நூற்றுக்கணக்கான தொழிற்சாலை, பல பல ஆயிரக்கணக்கான தொழிற்சாலைகள் இருக்கு. அதுக்கு ஒரு பின்னடைவு வரும்போது அது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் இது போன்ற தொழிற்சாலைகளுக்கு ஒரு பின்னடைவு ஏற்படுது. நீங்க சொல்ற டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி பொறுத்த கடந்த ஒரு நான்கு ஆண்டுகள் கடந்த நான்கு ஆண்டுகள்ல டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மட்டுமே இந்தியா முழுவதும் பல பிற மாநிலங்கள் கூட அதுக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. ஒரு குளோபல் ரிசெஷன் நடந்துட்டு இருக்கு. குளோபல் ரிசெஷன் நடந்துட்டு இருக்கும்போது இந்தியாவிலுமே சில தொழிற்சாலைகள் ஒரு மூட வேண்டிய சூழ்நிலை, ஒரு ஒரு பின்னடைவை சந்திச்சுட்டு இருக்கு. ஆனா இப்ப நம்ம சொல்ற நான் சொன்ன இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் பார்க்க அமெரிக்காவை சார்ந்த இண்டஸ்ட்ரீஸா இருக்கட்டும், இல்ல ஐரோப்பாவை சார்ந்த இண்டஸ்ட்ரீஸா இருக்கட்டும், இதெல்லாம் டெக் பேஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ். அதாவது இன்றைக்கு டெக்னாலஜியை சார்ந்த சில தொழிற்சாலைகள், அது குறிப்பா இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒயிட் கலர் ஜாப்ஸ், அதாவது பொறியாளர், அதாவது இன்ஜினியரிங் படிச்ச கிராஜுவேட்ஸ் அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்புகள் உருவாயிருக்கு. இதே நேரத்துல அந்த ப்ளூ கலர் ஜாப்ஸ் சொல்லுவாங்க, அதாவது லேபர், அந்த லேபர் போன்றதுல அது வந்து என்ன ஹெவி இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸ். அது பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இன்னைக்கு நம்மளுடைய நிறைய இடங்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேன்னு சொல்றோம். வடநாட்டுல இருந்து நபர்களை வந்து வேலைக்கு கொண்டு வந்து வேலை டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி நிறைய இண்டஸ்ட்ரி இப்படி ஆயிப்போச்சு. தமிழ்நாட்டுல இருக்கிற படித்த இளைஞர் அந்த வேலைக்கு போறதுக்கு தயார் கிடையாது.
அவங்க எல்லாருக்குமே இந்த டெக் பேஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ் போய் வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு தேடிட்டு இருக்கிறாங்க. இது போன்ற தொழிற்சாலைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம வேறு மாவட்டம், வட மாவட்டங்கள்ல இருந்து, வட மாநிலங்கள்ல இருந்து, பீகார், யூபி போன்ற மாநிலங்கள்ல இருந்து அங்க இளைஞர்கள் வந்து அவங்கள வச்சு அந்த தொழிற்சாலை நடந்துட்டு இருக்கு. நம்ம இளைஞர்கள், தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்கு இந்த டெக் பேஸ்ட் இண்டஸ்ட்ரீஸ் நிறைய தேவைப்படுது. அதனால இந்த முயற்சி பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முதலமைச்சருடைய முயற்சி ஒரு நல்ல முயற்சி, காலத்துக்கு ஏற்ற ஒரு முயற்சி தான் சொல்லுவேன் நான். அதே நேரத்துல சகோதரர் நீங்க சொன்ன கேள்வி இருக்கு இல்லையா, கண்டிப்பா டெக்ஸ்டைலா இருக்கட்டும், இல்ல இல்ல நான் சொல்லி முடிச்சிடறேன், நான் சொல்லி முடிச்சிடறேன், நான் சொல்லி முடிச்சிடறேன், நான் சொல்லி முடிச்சிடறேன், நான் சொல்லி முடிச்சிடறேன் சகோதரர், நான் சொல்லி முடிச்சிடறேன், நான் சொல்லி முடிச்சிடறேன், நீங்க அதுக்கப்புறம் சொல்லுங்க. அதாவது நீங்க சொல்ற அந்த சில இங்க நாங்குநேரில் இருக்கிற அந்த பார்க் சொல்றது, அதாவது இந்த மாதிரி heavy engineering industries, textile industries சில இஷ்யூஸ் இருக்கு. அது ரிசெஷன் மாத்திரம் கிடையாது, அவங்களுக்கு பவர் ரிலேட்டட் சில இஷ்யூஸ் எல்லாம் இருக்கு எனக்கு தெரியுது. அதையும் பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் கண்டிப்பாக கவனம் சார்த்த வேண்டும், கண்டிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டும். எனக்கும் சில பரிந்துரைகள் வந்திருக்கு, கண்டிப்பா சார்ந்த அமைச்சர்கள் கண்டிப்பா நான் பேசுவேன்.
பதினைந்தாயிரம் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க வாய்ப்பு இல்லை. பிரதம மந்திரி ஸ்கூல் ஸ்கீம் அதுல சேரல, மத்திய கல்விக் கொள்கையில
சமக்ரா சிக்ஷா.
பணம் கொடுக்கல, ரெண்டாயிரத்தி மூணு கோடி தரணும். முதல்ல வந்து ரெண்டு வருஷமா பணம் கொடுக்கல இந்த மாதிரி ஆரம்பிச்சு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் இல்ல, ஆனா கடந்த இது வரைக்கும் கொடுத்து முடிச்சு இப்பதான் கொடுக்கணும், அவங்க கையெழுத்து போட்டாங்கன்னா கொடுக்க தயாரா இருக்கும் சொன்னாரு. தமிழக அரசு பதினைந்தாயிரம் பேருக்கு சம்பளம் கொடுக்க வாய்ப்பு இல்லை சொல்றாங்க. இது பல்வேறு திட்டங்களுக்கு நம்ம பணம் செலவழிச்சுட்டு இருக்கோம். சென்னையில காரணம் உட்பட இது விமர்சனங்களை நிலையில ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கல, மாணவர்கள் நலன் பாதிக்கப்படக்கூடிய விஷயங்களை எப்படி பார்க்கறீங்க?
ஒன்றிய அரசுடைய கோரிக்கை என்னவென்றால், அந்த பி எம் ஸ்ரீ அந்த திட்டத்தின்படி அந்த திட்டத்துல வந்து தமிழ்நாடு கையெழுத்திட வேண்டும் சொல்றாங்க. அதுல வந்து national education policy N E P two thousand twenty வந்து அது சார்ந்ததுதான் பிஎம்சி ஸ்கூல்ஸ். என்இபி இல்லாம பிஎம்சி வந்து செயல்படுத்த முடியாது. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும், பள்ளிக்கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் நம்முடைய முதலமைச்சருடைய நிலைப்பாடு என்னன்னா, முதலமைச்சருடைய நிலைப்பாடு மாத்திரம் கிடையாது, பாஜகவை தவிர்த்து அனைத்து தமிழ்நாட்டு இயக்கங்கள், பெரும்பாலான இயக்கங்கள் பொறுத்த வரைக்கும் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி நமக்கு தேவையில்லை, நம்முடைய பல்வேறு விஷயங்களை நம்ம அதுக்கு வந்து நமக்கு அதுல முரண்படுறோங்கிறதா நம்முடைய கருத்து. நீங்க பிஎம்சியை கொண்டு வாங்க, தாராளமா கொண்டு வாங்க, எங்களுடைய கல்வி தரத்தை இனியும் உயர்த்துறதுக்கு உண்டான முயற்சியை ஒன்றிய அரசு இருக்கிறத நாங்க வரவேற்கிறோம். அதே வேளையில பல முரண்பாடுகள் இருக்கிற நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வேண்டாம், அதுக்கு ஈக்குவலண்டா அதற்கு நிகரா இருக்கிற ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி நாங்க அமல்படுத்துறதுக்கு நாங்க தயாரா இருக்குன்னு சொல்றாங்க. குறிப்பா வந்து என்னன்னா, அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில பல முரண்பாடுகள், அது முக்கியமான முரண்பாடு என்னன்னா, அந்த மும்மொழி கொள்கையை அவங்க வந்து மும்மொழி கொள்கையை கண்டிப்பா அமல்படுத்தணும்னு சொல்றாங்க. நாங்க இருமொழி கொள்கை இருந்தா போதும்னு சொல்றோம். அப்போ அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பிரதான் ஒன்றிய அமைச்சர் அவர் என்ன சொல்றாருன்னா, நாடாளுமன்றத்துல நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி இந்த வேண்டுகோள் தமிழ்நாட்டுக்கு உரிய உரிய அந்த நிதி எங்களுக்கு அளிக்க வேண்டும்ங்கிறதுக்காண்டி அங்க வந்திருக்கிறார். நானும் சக நம்மளுடைய தமிழ்நாட்டை சார்ந்த பிற நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த சபை அந்த உள்ளுக்குள்ள அந்த அரங்கத்தில் இருக்கிறோம். அமைச்சர் பேசுறார், நம்ம அமைச்சர் பேசுறாரு, அந்த ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அதுக்கு பதில் சொல்றாரு. அப்ப அவர் சொல்லும் போது why are you forty years behind, நாற்பது வருடங்களுக்கு பின்னாடியே ஏன் இருக்கிறீங்க, நிகழ்காலத்துக்கு வாங்கல, ஏன் நீங்க ஹிந்தியை எதுக்குறீங்க, ஏன் நீங்க வந்து அது ஹிந்தியை இன்னொரு மொழியை கத்துக்கிறதுல என்ன உங்களுக்கு நஷ்டம், மாணவருக்கு நல்லதுதானே நான் சொல்றார். அப்போ நான் அவருக்கு பதில் சொல்றேன். நான் அப்ப சொல்லும் போது we are not against any language, ஹிந்திக்கு எதிரானவர்கள் நாங்க கிடையாது, ஹிந்தி திணிப்புக்கு எதிரானவர்கள் நாங்க சொல்றோம். சரி, நீங்க சொல்றீங்களே மூன்று மொழி கத்துக்கல என்ன கத்துக்கிறதுல என்ன தவறுன்னு சொல்றீங்களே, நானும் அதை ஆமோதிக்கிறேன். மூணாவது மொழி எந்த கத்துக்கிற தவறே கிடையாது, வரவேற்கிறேன். ஆனால் அந்த மூணாவது மொழி அது இந்திய ஹிந்தியா தான் இருக்க வேண்டும் அல்லது சமஸ்கிருதமாக தான் இருக்க வேண்டும் என்பதுதான் நான் தவறு நான் சொல்றேன். நான் அப்போ அவர் நான் சொல்றேன், நானு இப்போ நம்ம மேக் இன் இந்தியா பத்தி பேசுறோம், குளோபலைசேஷன் பத்தி பேசுறோம், இந்தியாவில தயாரிக்கப்படுற பொருட்கள் உலக சந்தையில விற்கணும்னு சொல்றோம். அவனா அதுக்கு தேவை வெளிநாட்டு மொழிகள். நான் என்ன சொல்றேன், மூணாவது மொழி வெளிநாட்டு மொழியா இருந்துக்கலாம்னு சொல்லும் போது நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில அத அது கிடையாது. நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில என்ன சொல்றாங்கன்னா, மூணாவது மொழி ஏதாவது ஒரு இந்திய மொழியாக தான் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இப்போ நம்மால தமிழ் இங்கிலீஷ் சரி, மூணாவது மொழி என்ன பண்ணுவோம், மலையாளத்தையே கத்துக்குவா இல்ல அவன் இந்த கன்னடத்தையே கத்துக்குவா, ஒரு வழி இல்லாம ஹிந்தியை கத்துக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை என்இபி உருவாக்குன்னு நான் சொல்லுவேன். நான் இதைத்தான் எதுக்கு மூணாவது மொழி அமைச்சர்கிட்ட சொன்னாரு, Why, why can't the third language be a foreign language? Why can't it be Spanish? Why can't it be French? Why can't it be Chinese, Chinese Mandarin? Why are you trying to impose this on our us சொல்றாங்க. அதற்கு மேல் விவாதம் வரக்கூடாது. நமக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட பதினேழு பதினேழாயிரம் ஆசிரியருக்கு இன்னைக்கு சம்பளம் கொடுக்க முடியாத சூழ்நிலை போயிட்டு இருக்கு. நம்ம கிட்டத்தட்ட போன சென்ற ஆண்டு இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி வர வேண்டியது வரல. இந்த வருஷம் இந்த ஜூன் மாசத்துக்கு ஒரு வர வர வேண்டிய கிட்டத்தட்ட ஐநூத்தி சொச்சம் கோடி நமக்கு வரல. இதனால பெரிய ஏற்கனவே தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு நிதி நெருக்கடி இருக்கு, பல்வேறு திட்டங்களை நம்ம செயல்படுத்த முடியல. அப்படி இருக்கும் பொழுது பள்ளி கல்வித்துறையில நம்ம எவ்வளவு முன்னேற்பாடுகள், gross enrolment ratio G A ratio வந்து ஐம்பத்தி ஒரு விழுக்காடு கொண்டு போகணும்னு சொல்லி ஒரு திட்டத்தை வச்சிருக்காங்க ஒன்றிய அரசு. அது இன்னைக்கே தாண்டி இருக்கணுமோ, ரெண்டாயிரத்தி ஐம்பதுல அந்த அந்த இலக்கை வச்சிருக்கிறாங்க, இன்னைக்கே தாண்டி இருக்கும். அப்படி சிறப்பா செயல்படுற தமிழக இந்த கல்வித்துறை பொறுத்த வரைக்கும் இதுல எந்த குறைபாடும் கிடையாது. ஆளுநர் சொல்றாரு, நீங்க சிபிஎஸ்சி சிலபஸ் வந்து ஸ்டேட் போர்ட் சிலபஸோட ரொம்ப அட்வான்ஸ் சொல்றாரு. அது ஒரு காலத்துல மறுக்கல, நான்கு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி இன்னைக்கு அப்கிரேட் பண்ணிருக்கிறாங்க. இன்னைக்கு ஸ்டேட் போர்ட் சிலபஸ் சரி, சிபிஎஸ்சி ரெண்டுமே நிகர். அதுக்கு உதாரணம் நம்ம நீட்டு கூட சொல்லிக்கலாம். நான்கு வருஷத்துக்கு முன்னாடி நீட் வந்து பாத்தீங்கன்னா சிபிஎஸ்சி பேஸ்ட். இன்னைக்கு அந்த ஸ்டேட் போர்ட் சிலபஸ் அப்கிரேட் பண்ணதுனால இன்னைக்கு நம்மளுடைய மாணவர்களும் நிறைய பேர் தேர்ச்சி பெறதுக்கு, நீட்டை தேர்ச்சி பெறதுக்கு ஒரு வாய்ப்பு.
இப்போ அமித்ஷா அவர் சொல்லியிருக்காரு, இப்போ இந்திய தேசிய பாதுகாப்பு அப்படின்னா முதலமைச்சரோட மகன் நடத்தக்கூடிய பள்ளியில வந்து அந்த இந்திய வந்து வேண்டாம் சொல்லுங்க. அதே மாதிரி அமைச்சர்கள் நடத்தக்கூடிய பள்ளியில வந்து இருக்குன்னா உங்களோட நீங்க சுயமா நடத்தக்கூடிய பள்ளிகள் உங்களோட மகன் பள்ளியிலே இந்தி நடத்தப்படுகிறது அப்படின்னு அமித்ஷா.
அந்த ராஜா எச் ராஜா பொறுத்த வரைக்கும் அவரை பற்றி நான் சொல்ல தேவையில்லை. நான் மதிக்கக்கூடிய நபர் தான். அவர் சார்ந்த சித்தாந்தங்கள், அந்த சார்ந்த இயக்கத்துக்கு ரொம்ப விசுவாசமானவர், ரொம்ப விசுவாச விசுவாசமானவர். அதே நேரத்துல அவருடைய சில கருத்துக்கள் பொறுத்தவரை மத மத அரசியல் சார்ந்த கருத்துக்கள். நீங்க வந்து நான் வந்து வந்து ஒரு திராவிடத்தை வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய மாணவர்கள் இளைஞர்கள் நலன் கருதி இங்க இருக்கிற அந்த கொள்கையை பத்தி பேசுறேன். ஆனா குறிப்பிட்ட நபர் பொறுத்த வரைக்கும் அவர் அவங்க கல்லூரியில அவங்க வந்து அவங்க அவங்க நடத்துற கல்லூரியில பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்றதை வந்து செய்யறது ஒண்ணா வந்து இந்த மாதிரி பண்றாங்க. அதை நான் கண்டிக்கிறேன். அதுக்கு வந்து அதுக்கு வந்து நாங்க ஒரு மதிமுக வந்து தனி இயக்கம். எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சித்தாந்தம் எங்களுக்கு வந்து இது கூடாது, இது வேணும்னு நாங்க சொல்றோம். நாம சில நபர்கள் அப்படி நடத்திட்டு இருந்தாலும் அது கண்டிக்கத்தக்கதுதான். அது நீங்க பத்திரிகையாளர் நீங்க எக்ஸ்போஸ் பண்ணுங்க, அதை பத்தி எங்களுக்கு தெரியாது.
பருவமழை இப்ப வந்து பெய்ய போகுது. தமிழ்நாடு முழுவதும் ஆட்சி தமிழக அரசுக்கு என்ன கோரிக்கை செய்யலாம்? பருவமழை
அதாவது சகோதரரை பொறுத்த வரைக்கும் பருவமழை நமக்கு அடுத்து வர வேண்டியது north east monsoon. South west monsoon முடிஞ்சு போச்சு. நார்த் ஈஸ்ட் மான்சூன் வர வேண்டியதா இருக்கும். குறிப்பா வட மா வட மாவட்டங்கள் தான் இதுல ரொம்ப அதுல ரொம்ப மழை வாய்ப்பு இருக்கு. குறிப்பா சென்னை போன்ற நகரங்கள்ல வந்து அந்த அந்த வடிகால் அந்த பிளட் வாட்டர் ட்ரெயின் பொறுத்த வரைக்கும் அந்த மழைநீர் அந்த வடிகால் வாரியங்கள் பொறுத்த வடிகால் பொறு வடிகால் பொறுத்த வரைக்கும் அந்த இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷமா வேலை நடந்துட்டு இருக்கு. அதை துரிதப்படுத்தணும்னு சொல்லிட்டு சமீபத்துல கூட நம்முடைய அமைச்சர் சகோதரர் உதயநிதி கூட ஒரு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல சக அதிகாரிகள் வச்சு சார்ந்த அமைச்சர்கிட்டயே அவர் சொல்லிட்டு இருந்தாரு. அரசாங்கமும் சரி அதிகாரிகளும் சரி, சென்ற முறை கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியான அதே மாதிரி வெள்ள சேதாரம் சென்னையில நடந்துடக்கூடாது. அடுத்த அக்டோபர் நவம்பர்ல அந்த பருவகாலம் வந்துருது, அதுக்கு முன்னாடி தயார் நிலையில இருக்கும். அது அதுக்குண்டான பணிகளை சீக்கிரம் முடியும்னு சொல்லி அவருமே சொல்லியிருக்கிறாரு. என்னுடைய நிலைப்பாடு அதை நினைப்பார். கூட்டணி நிலைத்து நிற்கும், கூட்டணியில மாற்றம் இருக்காது.
Taste Daily. Taste the Daily.